ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். RBI எடுத்த அதிரடி முடிவு, ஜனவரி 1ஆம் தேதி முதல் இந்த பேங்க் அக்கௌண்ட்டு டீஆக்டிவேட் ஆக போகுது. எந்தெந்த அக்கௌண்ட்டு என்ற மூன்று விதமான அக்கௌண்ட்டுகள் வந்து டீஆக்டிவேட் பண்ண போகிறாங்க. அது எந்த மாதிரியான அக்கௌண்ட்டுன்றதான் பார்க்க போகிறீங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ரிசர்வ் வங்கியின் புதிய வழிகாட்டுதலின்படி 2025ஆம் ஆண்டின் ஜனவரி 1ஆம் தேதி முதல் சில வங்கி கணக்குகள் மூடப்படும் என்று அறிவிப்பு வெளியாகியுள்ளது. பொதுவாக RBIயின் அறிவுரைப்படி தான் வங்கிகள் செயல்படும். பாதுகாப்பை மேம்படுத்தவும் மோசடிகளை குறைக்கவும் வங்கி நடவடிக்கைகளை மேம்படுத்தவும் இந்த நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளது. அந்த வகையில் குறிப்பிட்ட சில வங்கி கணக்குகள் ஜனவரி 1ஆம் தேதி முதல் மூடப்பட உள்ளது. அது எந்த மாதிரி கணக்குகள் என்பதை குறித்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. ஒருவேளை உங்கள் வங்கி கணக்கு மூடப்பட்டால் உங்களால் அதன் பிறகு எந்தவித பரிவர்த்தனையும் செய்ய முடியாது. வங்கி கிளையை அணுகி அதற்கான விண்ணப்பம் பெற்று மீண்டும் கணக்கை செயல்படுத்த வேண்டும் சொல்லி கொடுத்துருக்காங்க. எந்த மாதிரியான வங்கி கணக்கெல்லாம் மூட போகிறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, செயலற்ற கணக்குகள் சொல்கிறாங்க. ஃபஸ்ட்டு ஒன்று, 2 வருடங்கள் அல்லது அதற்கு மேலாக எந்த ஒரு பரிவர்த்தனையும் இல்லாமல் இருக்கும் கணக்குகள் செயலற்ற கணக்குகளாக கருதப்படும். இந்த கணக்குகள் ஹேக்கர் மற்றும் மோசடி நபர்கள் பயன்படுத்தப்படும் அபாயம் அதிகம். அத்தகைய கணக்குகளை மூட ரிசர்வ் வங்கியின் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ள சொல்லி கொடுத்துருக்காங்க. 2 வருடங்களுக்கு மேலே நீங்கள் பயன்படுத்தாத வங்கி கணக்காக இருந்தால் அதை செயலற்ற கணக்குகளாக மாற்றப்படுகிறது, வங்கி கணக்கு மூடப்படுகிறது சொல்லியிருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா 12 மாதங்களாக செயல்பாட்டில் இல்லாத கணக்குகள், கடந்த 12 மாதங்கள் அல்லது அதற்கு மேலாக எந்த ஒரு பரிவர்த்தனையும் நடவடிக்கை இல்லாத கணக்குகள் செயலற்ற கணக்கு கருதப்படும். எனவே கணக்கு வைத்திருப்பவர்கள் தங்கள் வங்கி கிளையை அணுகி கணக்கை மீண்டும் செயல்படுத்த தேவையான நடவடிக்கை எடுக்க வேண்டும். எந்த முயற்சி வங்கிகளுக்கான பணி சுமையை குறைக்கவும் செயல்திறனை மேம்படுத்தும் ஆன்லைன் மோசடியை குறைக்கவும் குறைந்த விதத்திலும் கொண்டு வரப்பட்டுள்ள சொல்லி கொடுத்துருக்காங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுன்னாங்க. ஜீரோ பேலன்ஸ் கணக்குகள் நீண்ட காலமாக ஜீரோ பேலன்ஸ் இருக்கும் கணக்குகளும் மூடப்படலாம். அதாவது எந்த ஒரு பரிவர்த்தனையும் பண்ணாமல் ஜீரோ பேலன்ஸ்லேயே இருக்கிறவங்க தான் மூடப்பட சொல்லியிருக்காங்க. RBIயின் அந்த நடவடிக்கை குறிப்பாக தவறான பயன்பாட்டை நீக்குவதற்காக எடுக்கப்பட்டுள்ளது. இது நிதி அபாயத்தை குறைத்து வாடிக்கையாளருக்கு வங்கிகளுக்கும் இடையே உள்ள தொடர்பை ஊக்குவிக்க ரிசர்வ் வங்கி முதன்மை நோக்கமாக கருதப்படுகிறது சொல்லி கொடுத்துருக்காங்க. செயலற்ற கணக்குகள் மற்றும் 12 மாதங்கள் செயலற்ற கணக்குகள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அவ்வப்போது ரிசர்வ் வங்கி வழங்கும் புதிய வழிகாட்டுதல் வங்கித்துறைக்கு மட்டுமல்லாமல் வாடிக்கையாளர்கள் பயனாளிகளுக்கும் பயனளிக்கும் வகையில் உள்ளது. வாடிக்கையாளர் தங்கள் கணக்குகளை தவறாமல் பராமரித்து செயலற்ற கணக்கை செயல்படுத்தி போனஸ் விவரங்களை கண்காணித்ததில் கணக்குகள் மூடப்பட தகலாம் சொல்லி கொடுத்துருக்காங்க. நீங்கள் உங்கள் அக்கௌண்ட்டை ஆக்டிவேட் பண்ணிட்டீங்கனாக்கா உங்கள் அக்கௌண்ட்டை மூடப்பட மாட்டான்னு சொல்லியிருக்காங்க. 2 வருடம் 12 மாதங்கள் ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்டு இன்ஆக்டிவாக இருக்குது. இந்த 3 விதமான வங்கி கணக்குகள் வந்து பார்த்திங்கனாக்கா கூடிய விரைவில் க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்றாங்க. அதனால் நீங்கள் உடனடியாக ஒரு பரிவர்த்தனை பண்ண ஆரம்பிச்சிடுங்க. அதாவது மணி ட்ரான்ஸ்ஃபரோ இல்லை காசு போட்டு காசு எடுக்கிறதோ எதனா ஒரு டிரான்சாக்ஷன் பண்ணுங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. ஜீரோ பேலன்ஸ் அக்கௌண்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஜீரோ பேலன்ஸ் வச்சுட்டு 1 வருஷம் 2 வருஷம் 3 வருஷம் அப்படியே கம்முன்னு இருக்குன்னா அந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண போகிறாங்கன்ற மாதிரி சொல்லி கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் தான் உங்களுக்கு ஷேர் பண்ண நினச்சேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கூடிய சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.